என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
68வது சாதி ஒழிப்பு மாவீரர் நாள் உறுதிமொழி. அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, இந்த நாள் சுதந்திர தமிழ்நாட்டின் கருப்பு நாள். மனிதகுல விரோத சனாதன தத்துவத்தால் ஒரு போராளி படுகொலை செய்யப்பட்டனர். நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை களைய போராடிய மக்கள் நாயகன் மண்ணில் விதைக்கப்பட்ட நாள். சனாதன எதிர்ப்பு எனும் நெருப்பாற்றில் நீந்திய புரட்சியாளர் அம்பேத்கர் மூட நம்பிக்கைகளை வேரோடு பிடுங்கியெறிய வேண்டும் என்று செயலாற்றிய தந்தை பெரியார் போன்ற சமூக மாற்ற சிந்தனையாளர்களின் அரசியல் பாதையை பின்தொடர்ந்து கிராமம் கிராமமாக சென்று சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக மக்களை அகப்பாக்கிய தீரனே, நீ சாதியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களையும் மதத்தால் ஓரங்கட்டப்பட்டவர்களையும் விளிம்புநிலை மக்களையும் ஒன்று திரட்டி ஆதிக்கத்துக்கு எதிராக களப்பணி செய்தாய். அதன் விளைவாய் தென் தமிழகம் முழுவதும் ஓர் அதிர்வலைகளை உண்டாக்கினாய். பாரிய சமூக மாற்றம் கண்டாய். ஆனால் உழைக்கும் மக்களை சாதியாக பிளவுபடுத்தும் சனாதனத்தை சில தலைவர்கள் தங்கள் சுயநலனுக்காக தூக்கி சுமக்க அணியாளர்கள் ஆகிவிட்டார்கள். சாதி ஒழிப்புக்கு வழிகாட்டிய அண்ணல் அம்பேத்கரை உழைக்கும் மக்களிடமிருந்து அப்புறப்படுத்துவதற்காக உன் பெயரை சொல்லி கூப்பாடு வருகிறது ஒரு கூட்டம். நாளை நாளை அவர்கள் மதத்தை முன்னிலைப்படுத்தி உன்னையும் கை கழுவலாம். நாளை அவர்கள் மதத்தை முன்னிலைப்படுத்தி உன்னையும் கைகொள்ளலாம். இந்த அரசியல் சூழ்ச்சியை முறியடிக்க புதைக்கப்பட்ட உன் கல்லறை மீது சபதம் ஏற்கின்றோம். புதைக்கப்பட்ட உன் கல்லறை மீது சபதம் ஏற்கின்றோம். சனாதன தத்துவத்தை தமிழ் மண்ணில் மெல்ல திரித்து வரும் பாசிசவாதிகளின் கொட்டத்தை இல்லாதொழிக்கவும் உழைக்கும் மக்களுக்கான தமிழ் தேசத்தை கட்டியெழுப்பவும் ஐந்திணை மக்கள் கட்சி தமிழர் எழுச்சி கழகம் சார்பாக உன் மீது ஆணையாக உறுதியேற்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போரிலே சாவு கண்ட மாவீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
அன்பான பத்திரிகையாளர்களே, உங்களுக்கு தமிழர் முற்போக்கு கழகமும் ஐந்திணை மக்கள் கட்சியும் இணைந்து இந்த சாதி ஒழிப்பு போராளியுடைய நினைவு நாளில் ஒரு கருஞ்சட்டை அணிவகுப்பும் இங்கே ஓர் உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது. இது எதற்காக என்றால், 68 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே மண்ணில் சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக, இந்த சாதியவாதிகளுக்கு எதிராக களப்பணியை ஆற்றி 33 வயதில் 4 பெண் குழந்தையை விட்டுவிட்டு நட்ட நடு வீதியில் படுகொலை செய்யப்பட்ட இந்த மாவீரன் இன்று தென் தமிழகம் முழுவதும் அனலாய் வீசிக்கொண்டிருக்கிறது. எதற்காக என்றால், எந்த சனாதனத்தின் செயலால் வீழ்த்தப்பட்டானோ அந்த சனாதனம் இதே மக்கள் மத்தியில் இன்று மண்டியிட்டு கிடக்கிறது. அதை அந்த ஆதிக்கத்தை வேரோடு பிடுங்கி எறிவதற்கு தான் இங்கே தமிழக முற்போக்கு கழகமும் ஐந்திணை மக்கள் கட்சியும் பட்டியலின சமூகம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் இந்த அரசியலை கொண்டு செல்கிறோம்.
101 கிராம தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையின் சார்பில் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கும்
இந்த அரசியல் என்பது சாதி ஒழிப்பு அரசியல். இந்த அரசியல் என்பது சனாதன அரசியல், இந்த அரசியல் என்பது பட்டியலின மக்களுடைய ஒன்றுபட்ட அரசியல்.
வந்திருக்கிற அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்றுபடவில்லை என்றால் அரசியல் அதிகாரத்தை நுகர முடியாது என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இங்கே தமிழர்கள் சாதியை கடந்து ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இந்த மாவீரருடைய நினைவு நாளில் நாங்கள் சபதம் எடுக்கிறோம். இங்கே சாதியின் பெயரால் பிரிந்து கிடக்கும் எண்ணற்ற சமூகத்தை ஒன்றிணைப்புதான் தியாகி இம்மானுவேலுடைய நோக்கமாக இருந்தது. அதுதான் 1955 இங்கு இருக்க முதுகுளத்தூருடைய வட்டார சங்கத்தினுடைய அந்த முதுகுளத்தூர் நகரத்தினுடைய அங்க வர்த்தகர்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார் இம்மானுவேல் சேகரன். அப்படி என்றால் சாதி கடந்து மதம் கடந்து அனைத்து தமிழர்களுக்கும் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இம்மானுவேல் சேகரன் இன்று ஒரு சமூகத்துக்கு கீழாக நின்று இருப்பது வேதனைக்குரியது. எனவே தமிழர்கள் அனைவரும் சாதியால் வஞ்சிக்கப்படுகிற அனைவரும் இம்மானுவேல் சேகரனை ஏற்றுக்கொண்டு தமிழர்களை மீட்சிக்காகவும் சனாதனத்தை விரட்டி அடிப்பதற்காகவும் சாதியத்தை முறியடிப்பதற்காகவும் நாங்கள் இம்மானுவேல் சேகரனுடைய நினைவு நாளில் சபதம் எடுக்கிறோம். அந்த வகையில் இந்த நாள் என்பது மாவீரருடைய நினைவு நாள், சாதி ஒழிப்பினுடைய சனாதனத்தை நெருப்பில் சூடப்பட்ட நாள் என்பதை சொல்லிக்கொண்டு ஐந்திணை மக்கள் கட்சி தமிழர் முற்போக்கு கழகம் இணைந்து இந்த கருஞ்சட்டு பேரணியை நடத்தி இன்று இந்த மாவீரனுக்கு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். நன்றி. ஐந்திணை மக்கள் கட்சி, தமிழக முற்போக்கு கழகம்.
தமிழக முற்போக்கு கழகத்தின் சார்பாக ஓரிரு வார்த்தைகள் பேச விரும்புகிறேன். அதாவது தியாகி இமானுவேல் சேகரனார் என்பவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தலைவர். அவ்வாறு மட்டும் கூற முடியாது, அனைத்து மக்களுக்கான தலைவர். யாரெல்லாம் எங்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அவர் கால்கள் பயணித்திருக்கிறது. அவரை ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவராகவும் அவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக மட்டுமே பார்ப்பது மிகவும் தவறு. அது மட்டுமல்லாமல் அவர் அதிகமாக பேசியது அருந்ததிய மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் செய்த தான தர்மங்கள் ஏராளம். இவை அனைத்துமே இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கின்றன. நாம் சாதியால் பிளவுபட்டது போதும். இனி தமிழர்களாய் ஒன்றுபடுவோம். சாதியை களைந்து தமிழாய் ஒன்றிணைப்பட்டு நிற்போம். நன்றி, வணக்கம்.